தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. ஒரு சிலர் கேட்டிருக்கா அப்படிங்க, சில பரிகாரங்களை வினோதமாக சொல்கிறாங்க ஜோசிக்காரங்க. இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கா, இல்லை இவங்களா ஏதாவது ஒன்று ரீலாக அங்கே விட்டுட்டு இருக்கிறாங்களா அப்படின்ற மாதிரிலாம் அங்கே ஒரு ஒரு சில மனிதர்களை பேச நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ ஒரு விஷயங்கள் நம்ம வருதுன்னா அதை நெருப்பு இல்லாமல் புகையாதுங்க. அந்த இடத்துல நெருப்பு இருந்தால் மட்டும்தான் புகை மேலே வருங்களாமா. அதுபோல் ஒரு விஷயங்கள் ஒருத்தர் சொல்லிங்க, அதை அனுபவிக்கிறாங்க. அதை அனுபவிச்சு போட்டுங்க, அப்புறம் அந்த விஷயத்துக்கு உண்டான முழு பலன்களை அடையும் போது அவங்க மறுக்கா ஒருத்தரிடம் சொல்லி அது அவங்களுக்கு பயனடைகிற மாதிரி செய்கிறாங்களாமா. அதுக்காண்டி ஒரு விஷயம் நடக்காமல் தப்போ ரைட்டோங்க, ஒரு விஷயம் நடந்திருக்குது, அந்த விஷயங்களை பரிசீலனை பண்ணி தான் மறுக்கா ஒருத்தருக்கு அந்த விஷயங்களை ஒருத்தர் தாட்டி விட்றா அப்படிங்க. அதை விட்டு போட்டு இப்போ தோசை சுட்டு போட்டால் சாப்பிட்டுக்கோணுங்க. அதை விட்டு போட்டு அப்புறம் ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பலன் கொடுக்குதா இல்லையான்றதை அப்புறம் நீங்கள் தெரிஞ்சுக்கோணுங்க. இதில் ஏமாத்துது அப்படின்றதும் ஒரு கணக்கு இருக்குதுங்க, நான் இல்லைன்னு சொல்லலைங்க. அதில் உங்களுக்கு பிடிச்ச நபராக உங்களுக்கு இல்லைங்க அவர்கிட்ட பார்த்தோன்னா கரெக்டாக இருக்குங்க, அவர் கரெக்டாக சொல்கிறா அப்படிங்க, அவர் சொல்கிறதெல்லாம் எங்களுக்கு நடக்குதுங்க அப்படி மாதிரி இருந்தால் அவர்கிட்ட பார்த்துக்கோங்க. போட்டுட்டு குறைப்பிட்டு அப்புறம் எல்லாத்தையும் ஒரே மாதிரியே பேசக்கூடாதுங்க, புரியுதுங்களா? அதனால் சொல்லு வந்து கெட்ட சொல்ல ஒருத்தர்கிட்ட வாங்க வேண்டாங்க. பிடிச்சா செய்யுங்க, இல்லைன்னா விட்டுட்டு போயிட்டே இருக்கணுங்க. அதுபோல் ஒருத்தரை பற்றி ஒருத்தர் விமர்சனம் சொல்கிறது வேண்டாங்க. அது உங்களுக்கு பாப நிலைகளை கொடுத்து போடுங்களாமா. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.